எல்லா ஸ்டார்ஸும் இப்போ இதுல தான் சார் நடிக்க விரும்புறாங்க அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒரு கான்செப்ட் கொடுத்து நடிக்க சொல்லிருக்கீங்க அதானே உடம்புல புள்ள சார் நீங்களும் வேலையெல்லாம் ஒரு கோடியில நான் பாத்துக்கேன் ஐயா சார் உங்க ஷார்ப்னஸ் பார்த்தா எனக்கு தல சுத்துது தேங்க்ஸ் ஐயா முதல்ல இந்த ரியாலிட்டி ஷோ கதைய பத்தி எனக்கு புரியுவீங்க சங்கர் ஐயா உயிரோட இருந்தா அவர் பையன் எம்எல்ஏ இருந்தா அவர் எப்படி ஃபீல் பண்ணுவாரு எவ்வளவு சந்தோஷப்படுவாருன்றது தான் நம்ம கான்செப்ட் இங்க நடக்குறதெல்லாம் சீக்ரெட் கேமரா மூலமா ரெக்கார்ட் பண்றோம் சீக்ரெட் கேமரா இல்லையா அங்க பாருங்க இங்க இந்த ரியாலிட்டி ஷோ ஃபுல்லா சங்கரையா பார்த்தனால இந்த கேமரா ஃபுல்லா அவர் மேலேயே ஃபோக்கஸ்ல இருக்கும் இதுல வர நடிகர்கள் எல்லாம் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டக்கு டக்குன்னு நடிக்கணும் மத்த நேரத்தில் நார்மலா இருக்கலாம் எனக்கு இப்போ மொத்தம் கிளாரிட்டி வந்துருச்சு இதுல என்னோட கேரக்டர் என்ன என்ன எப்படி சுரண்ட போறீங்க நெகட்டிவ் வேணுமா பாசிட்டிவ் வேணுமா பாசிட்டிவ்ல என்ன இருக்கு நெகட்டிவ்னா நடிப்பு அறிவு மாதிரி கொட்டும் அட சுரங்கத்தை சுரண்டுங்கய்யா ஐயா நாங்க எப்படி இருக்கோம்னு நாளையில இருந்து நீங்களே தெரிஞ்சுக்கீங்க மாப்பிள்ளை பேப்பர்ல பார்த்தது போதும் வாங்க போய் லைவ்ல பார்க்கலாம் லைவ்ல நீங்களே வந்து பாருங்களே அவுட் சைடு அலர்ட் फादर இஸ் கமிங் फादर இஸ் கமிங் என்ன சுந்தரலிங்கோ இருக்கீங்களா ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பி வேற வழி இல்லாம એમ பொண்ணு படிப்புக்காக செம்பக்குல சேட்டுகிட்ட 25000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன் அவருக்கு வட்டிக்கு மேல வட்டி கட்டி இது வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கட்டிட்டேன் எங்களையும் கொடுமைப்படுத்துறாரு சார் நாங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க தான் தம்பிரே அவன் எங்க எங்க அлуங்கோயா ஏய் என்ன கம்ப்ளைன் பண்ணா பயந்துருவேன் நினைச்சீங்களா உங்களுக்கு மாதிரி நிறைய பேர் சேட் பாத்துருக்கான் சேட்க்கு டைம் இல்ல ஜல்தி போல் என்ன சம்பக்லால் சேட் ஜனங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துற போல என்ன விஷயம் சால்மன் பாப்பியால என்ன கதை சொல்றதுக்கு சம்பக்லால் சேட் சேட் கஷ்டப்படுத்துறானே காசு அள்ளி தராங்க என்ன சொல்லும் ஸ்பீக்கர் அதிருது அதிராமே சேட் ஊச்சா பாரு நினைச்சாங்க ஏ பிசினஸ் யார் ஏய் கஷ்டப்படுற ஜனங்கள சொல்றதெல்லாம் ஒரு வியாபாரமாடா

ஓ என்னடா செவ்வளோ திருப்புடா நீங்கள் பிரமாதமான அடிக்கிறீங்கன்னு டாமினேட் பண்ண பார்க்குறான் அவனே நீங்களாக ஒரு கை பாத்துட்டு வாங்க போங்க ஒரு அடிக்கெல்லாம் பயப்படுறான்னு இல்லை ராஜஸ்தான்லேருந்து ரமேஷ்வரம் வரைக்கும் நான் அடி வாங்க இடம் இல்லை நாளைக்கு இந்த நேரத்தில் இவங்க கிட்ட வசூல் பண்ண மொத்த பணத்தையும் திருப்பி கொடுக்கணும் கொடுப்பியா இல்ல ட்ரிகர் எடுத்துட்டா நிஜமா போட்டுருவா உங்களுக்கு எஸ்கே பவர் என்ன ரிஸ்க் தான் சுடுடா நாளை குடுத்துற தம்பி உங்களுக்கு அழுது கூப்பிடுற ஒரு கூட வாங்க வாங்க ஆ கிளம்புங்க கிளம்புங்க நாளைக்கு வந்து உங்க பணத்தை வாங்கிட்டு போங்க நீ மறக்கும் பணத்துல வந்து சேடு இடத்தை நான் அடிச்சு போட்டான் என்ன மாப்பிள்ள அங்க பாக்கணும் உங்க புள்ள பேசுனா அசம்பிளியே அதிருது இல்ல அசம்பிளி ஞாபகம் வருது நம்ம புரட்சி தலைவர் எப்படி இருக்காரு எப்போ போயிட்டாரு புரட்சி தலைவர்

அது கரெக்ட் தான் அஜய் ஆனா பத்மஸ்ரீ சார் என்ன சொல்றது எதாவது சொல்லி நம்ம இருந்து ஷிஃப்ட் ஆகாட்டி அந்த பிரைஸ் மணி ரெண்டு கோடி அந்த ஆளுக்கு போய்டும் ஆனாலும் கமல் சாருக்கு நம்ம இவ்வளவு பேர் இருக்கும்போது அந்த பத்மஸ்ரீ நடிப்பு எப்படிங்க பிடிச்சது அடி வாங்கும்போது அவர் கொடுக்கற ஆக்டிங் சூப்பர்னு கமல் சார் செலுத்து போறாரு போதா குறைக்க அவர் இந்த ஷோட ஜட்ஜ் அவருக்கு பிடிச்சவருக்கு தான் பிரைஸ் அதுவும் கரெக்ட் தான் இப்போ என்னங்க பண்றது அப்போ பத்மஸ்ரீ கரெக்டர் சாவச்சலமா ஏய் என்ன உளறற இங்க ஷூட்டிங் செஞ்சிட்டு அவர் கரெக்டர் கொண்டா சும்மா பாரா நடிப்புனா அவருக்கு எவ்வளவு உயிர் அதான் இருந்து கிளம்பிட்டா ப்ராப்ளம் சால்வ் அதான் நல்ல பிளான் சொன்னது புரிஞ்சது இல்ல என்ன சீரியஸ் டிஸ்கஷன்ல இருக்கீங்க ஷூட்டிங் இல்லையா ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணலாம்னு இருக்கோம் சார் என்ன சாக்கு அதான் என்ன காரணம்னு கேக்குறேன் இல்ல சார் ஷூட்டிங் செலவு ಜಾஸ்தி ஆயிடுச்சு அதான் கம்மியான இடத்துக்கு போலாம்னு இருக்கோம் இப்போ பேசுனத மானிட்டர்ல பாத்துட்டோம் அது உங்க பிரச்சனை அதான் சார் அது தவளே எதுவும் இல்ல என்ன உண்டு என்ன இல்லன்னு எனக்கு தெரியல சரி நீங்க லொகேஷன் காசே வேண்டாம் ஃப்ரீயா எடுத்துங்க ஓகே தானே ஓகே சார் ஆனா என்னைய தொண்டை குளியே சொல்லிட்டு இருக்க உங்க பிரச்சனை எனக்கு தெரியணும் இல்ல இன்னைக்கு நீங்க பணத்தை திருப்பி கொடுக்கற சீன் சார் டூப்ளிகேட் நோட்ஸ் கிடைக்கல எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல அட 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 பெரிய பிரச்சனையாச்சே இப்ப என்ன செய்யலாம் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிரலாம் சார் நீ அவசரப்படாதயா オリジナル நோட்டே வச்சிரலையா பணம் இருந்தாதானே சார் நான் தரறேன் யா சார் நீங்க இவ்ளோ பெரிய சொரங்கம் தெரியாம போச்சு சார் இந்த பத்மசிரி யார் பியாண்ட் தி எக்ஸ்பெக்டேஷன் லெட்ஸ் பிகின் தி கோ அசோகன் 1 லட்சம் ரூபாய் குத்தி வந்துச்சா நன்றி தம்பி ஆ நெக்ஸ்ட் வரேன் தம்பி சத்தியமுர்த்தி முப்பதாயிரம் கொடுங்க சார் என்ன மாப்பிள்ள நிறுத்திட்ட நான் கொடுக்கறதா இல்ல கொடுக்கறதா இல்லையா எஸ் சார் நீங்க ஏன் அடி வாங்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார் நீங்க உட்காருங்க சார் நான் கண்டினியூ பண்றேன் அஜய் தம்பி நான் தம்பி சார் நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டேன் நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா டாடி கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு கிளம்புறேன் போ சாப் சேட் நேத்து கொஞ்சம் தப்பா பேசிட்டேன் மாஃப் கேஜி இனிவளாவது ஒழுங்காரு ஒன் மினிட் சார் ஜனங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி என்ன பிரமாதமா நடிக்கிறடா நீ என்னதான் நடிச்சாலும் உலக நாயகன் பார்வையெல்லாம் என் மேலதான் இருக்கு யா இவ இன்னொரு திருந்தல நாலு போட்டோ அனுப்பு

சாரி சாரி சார் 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 அது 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 அப்பா கேரக்டர் கொஞ்சம் விட்டு வாயா இருந்து ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அந்த அந்த என்ன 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 சொன்னீங்க அடி அடிச்சாரு நான் சொன்னேன் சொன்னேன் ரொம்ப நல்லா நடிக்கிறேன்னு நடிக்கிறேன்னு இது ஒரு நல்ல ஃபீல் பண்ண மாட்டாரா சொல்லணும் வாழ்ந்துட்டீங்கன்னு சரி காசை வாங்கிட்டு அப்படியே போட்டாங்க திருப்பி தர மாட்டாங்களா சினிமா ஷோ அதனால மனசு மாதிரி அவங்க கொடுத்தீங்க போது கொடுப்பாங்க வராது அதாவது பணத்தை கேட்கணும் நான் கேக்க கூடாது